இப்ப நேத்து வந்து 1 கிலோ மைசூர் பாக் எவ்வளவு இருந்ததுங்க?
நேற்று வந்து பாத்தீங்கன்னா மைசூர் பாக் உங்களுக்கு 420 ரூபாய் இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 380 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 640 ரூபாய்க்கு இருந்தது.
சிப்ஸ் எல்லாம்?
இப்போ வந்து 580 ரூபாங்க.
ஒரு கிலோ அவ்வளவு
ஆமாங்க, 60 ரூபாய் பக்கம் கம்மியாகுது. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
நீங்க பில் எல்லாத்தையும் மாத்திட்டீங்க?
எல்லாமே மாத்தியாச்சுங்க.
இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு?
மோடி.
மோடிஜி. ஓகே.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
இந்த காணொலியை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா தான் வருது. என்னத்தை சொல்ல. ஹலோ மேடம், வரி போடும்போது எங்க போயிருந்தீங்க? மக்கள் கஷ்டப்படும் போது எங்க போயிருந்தீங்க? இன்னைக்கு நீங்க ஒன்றும் வரியை ஃபுல்லா எடுத்துடலையே, ஜிஎஸ்டி வரியை ஃபுல்லா எடுத்துடலையே, ஏதோ கொஞ்சம் குறைச்சிருக்கீங்க. போட்டது நீங்க தானே. அப்ப இத்தனை வருஷமா மக்கள் அவஸ்தைப்படுறாங்கன்னு தெரிஞ்சுமே இவ்வளவு பெரிய சுமையை சுமத்துனது நீங்க தானே. மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம கூட இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டு இருக்கீங்க. மக்கள் தலையில கொண்டு போய் அந்த வரி சுமையை வச்சா அவன் தாங்குவானா போவானா அப்படிங்கிறது கூட தெரியாம இன்னைக்கு நிறைய சிறு குறு தொழில் கூட அடைச்சிட்டு ஓடி போயிட்டாங்க. இங்க போட்ட ஜிஎஸ்டினால நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க எல்லாருமே, நல்லா பீஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க மக்கள். நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களோ அதுல இருந்து மக்களுக்கு தேவையான எந்த ஒரு நலத்திட்டங்களும் கொண்டு வராம மக்கள் சம்பாதிக்கிறத அப்படியே வரிங்கிற பேர்ல புழிஞ்சி எடுத்து இன்னைக்கு அந்த வெள்ளைக்காரனோட மோசமா மக்கள்கிட்ட வரியை வந்து புடுங்குறீங்க. இதுக்கு ஒரு விளம்பரம் வேற. ஜிஎஸ்டி போட்டது நீங்க தான், ஏதோ எதிர்கட்சிக்காரங்களா போட்டாங்க ஜிஎஸ்டியை, நீங்க தானே போட்டீங்க. இப்ப அதுல கொஞ்சம் குறைச்சிட்டு அதுல பெருமை வேற. என்னத்த சொல்றது, சிரிப்பு தான் வருது, எல்லாம் சிரிங்க, அப்படிதான் வருது. இன்னைக்கு நீங்க வந்து இன்னைக்கு இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள்லாம் போடுறது எதனாலன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்க மக்களுடைய ஓட்டை வாங்கி நீங்க ஜெயிக்கல, அந்த ஓட்டுகள்லாம் திருடி தான் இன்னைக்கு ஜெயிச்சு ஆட்சி கட்டில உட்கார்ந்துருக்கீங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆட்சி கவிழும். அண்ணே, மக்களுக்கு தெரியும் நீங்க எவ்வளவு ஏமாத்தி ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி நீங்க ஜெயிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பயம்னு ஒண்ணு இருக்கும். நீங்க மக்கள்கிட்ட தான் ஓட்டு வாங்கலையே, அதான் மிஷின்ல கரெக்ட் பண்ணிடுறீங்களே. அதை தான் காலகாலமா சொல்லிக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து அந்த உண்மையெல்லாம் ராகுல் காந்தி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில. கண்டிப்பா உங்களுடைய ஆட்சி கவிழும். என்ன உண்மை கண்டிப்பா ஒரு நாளைக்கு வெளிப்படும். உண்மை வெளியாயிட்டு இருக்கு, கண்டிப்பா பாருங்க. இன்னொரு முறை சிரிச்சுக்கிற இந்த காணொலிக்காக. <laughs> பாய்.